ரெண்டு பேரும் நேரம் பேசியிருப்பாங்கல்லடா.
பேசி பார்க்கலவா? அடியே எத்தனை நாள் கழிச்சு பேசுறாங்க. அவ்வளோதான், இன்னைக்கு வர ரொமான்ஸ் தான். ஐயோ
சில்லுசு.
ச்சே, நம்மளும் மேலேயே நின்று எல்லாத்தையும் கேட்டிருக்கலாம்ல.
எதை கேட்கணும் செல்லம் உனக்கு?
அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறாங்கன்னு.
அப்படியே ஓங்கி ஒன்று மூக்கில் வச்சேன்னா அமைதியா இருடி. அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. காதல் குருவிகள் பேசும்போது நம்மளாம் காது கொடுத்து கேட்கக்கூடாது, கண்டுக்காம போயிடணும்.
காதல் குருவிகளா?
என்னடி இவ இப்படி சிரிக்கிறா? ஏய் உனக்கு இதெல்லாம் புரியாதுடி. உனக்குன்னு நீ லவ்ல உழுவ தெரியுமா, அப்பதான் உனக்கு இதெல்லாம் தெரியும்.
அவளும் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு தானடா இருக்கா. என்ன அவ ஆளு தான் இங்க இல்ல.
ஏய் சும்மா இப்படியே அவளை உசுப்பேத்தி விடாதிரி. அந்த மனோஜ் எல்லாம் திரும்பி வரப்போறது இல்லை. பேசாம மணி, நீ யாரையாவது பார்த்து love பண்ணேன்டி, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கேண்டி, ஜாலியா இருக்கும்.
ஏ போடா, எதுக்குப்பா அதெல்லாம் பேசுற?
நீயும் காதல் குருவி ஆகலாம்ல, அதுக்காக தான்.
நான் குருவியா தான் ஒன்றும் ஆக மாட்டேன், நான் மனுஷியா தான் இருப்பேன். போடா பைத்தியம்.
சரி விடு ஸ்மால் கேர்ள், உனக்கு ஒன்றும் புரியாது. அந்த குருவிங்க ரெண்டும் பேசிட்டு கீழே வரட்டும், அதுக்கப்புறமா கேட்போம். அதுல ஒரு குருவியை பிடிச்சி கேட்கணும் என்ன நடந்ததுன்னு. அப்ப அது எல்லாத்தையும் சொல்லும். அந்த குருவி யாரு சொல்லு?
நந்தினி.
கரெக்டு.
அவ என்னென்ன சொல்ல போறாளோ, எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போதே ரொம்ப ஜாலியா இருக்குடா ராகுல்.
எனக்கு தாண்டி செல்லம்.
ஏய் துபாரா, என் முன்னாடி இப்படி எல்லாம் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஏன் எட்டி உதச்சிருவான் சொல்லிட்டான்.
டே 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 அவளை கோவப்படுத்தாதடா.
சரி சரி, ஒரே பரபரப்பா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே இப்போ. ஐயோ நம்மளும் பேசாம ஒட்டு கேட்டுக்கலாம்னு தோணுது எனக்கு இப்பதான்.
மானம் கெட்ட வேண்டா நீ. ஆனா அக்கா, அந்த 3 பீசுங்களையும் கண்டுக்காம அப்படியே போயிடலாமா? ஆ சரிடி.
எக்ஸ்கியூஸ் மீ லேடிஸ், எங்க போறீங்க?
குழம்பு என்ன வைக்கிறதுனே தெரியலடி.
ஓ கேட்காத மாதிரி போறாங்களாமா. ஏக்கா ஏக்கா குழம்பெல்லாம் ஏற்கனவே கொதிச்சு ரெடியா இருக்குது, திரும்புங்க கொஞ்சம் ரெண்டு பேரும்.
எங்க குழம்பு ரெடியா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நைட்டுக்கு இனிமேல் தானே செய்யணும், போய் செய்யறோம்.
மதியம் செஞ்ச சிக்கன் குழம்பு தான் இருக்குது, அதை வச்சு ஓட்டிக்கலான்னு தானே அத்தை சொன்னாங்க. இப்போ நீங்க என்ன புதுசா போய் குழம்பு செய்ய போறோன்றீங்க?
ஐயோ இவன் வேற. ஏய் டேய், அதான் சந்தோஷ் வந்திருக்கான்லடா, அதான் நாங்கள் போய் ஸ்வீட்டாக ஏதாவது கேசரி செய்யலான்னு இருக்கோம்.
ஸ்வீட்டாக நாங்கள் வேணா ஸ்வீட்டு டப்பா போய் வாங்கிட்டு வரோம், நீங்கள் அங்கே எங்கேயும் போகாதீங்க. கிச்சனுக்கு போறேன்ட்டு அப்படியே நைஸாக மேலே போயிடுவீங்க. அதானே தெரியும் உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு.
ஏய் நாங்கள் ஏன்டா மேலெல்லாம் போக போகிறோம்? எங்களுக்கு என்ன ஒரு வேலை இல்லையா என்ன உங்களை மாதிரி?
உங்களுக்கு வேலை வெட்டியே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுவும் இல்லாமல் வீட்டில் யார் என்ன பேசுகிறான்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால ரெண்டு பேரும் இங்கிருந்து போங்க.
டேய் ராகுலு, என்னடா பண்ற?
பயமுறுத்துறானாமா, அதுவும் யார? பிரியாவ. ராகுலே, பேசிக்கலி நம்ம எல்லாரும் ஒரு டீசென்ட் ஃபேமிலி ஃபெலோ, ஓகேவா? நாங்கள் இந்த மாதிரிலாம் போய் பேசுறதெல்லாம் ஒட்டி கேட்க மாட்டோம். எதனா பிரச்சனை நடந்தால் வேணா கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இது லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் கொஞ்சிக்க போகிறாங்க, அதையெல்லாம் போய் நாங்கள் என்ன கேட்க போகிறோம்? நீ வேற ஊர்ல இருந்து இன்னைக்கு தான் வந்திருக்கிற ஹனிமூன்ல இருந்து, அதான் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக கிண்டலாம் கேசரியன்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்கள் போய் கிண்டுறோம். வாச்சனாக்கா போவோம்.
அப்படி எங்கப்பா எப்படி பேசிட்டு போறாங்கல்ல?
இந்த அக்காளுங்க ரெண்டும் இருக்குது சரியான விஷப்பூச்சிங்க. இப்ப பாரு, நந்தினி ரூம் கதவுலயே போய் பள்ளி மாதிரி ஓட்டிக்கிட்டு கேட்குங்க எல்லாத்தையும்.
டேய் சும்மா இருடா, அவங்க காதுல விழுந்துட்டு போகுது, திட்டு வாங்க போற.
அட போடி, நாமளும் அங்கேயே நின்று ஒட்டி கேட்டிருக்கலாமோன்னு எனக்கு இப்ப தோணுது.
நான் தான் சொன்னேன்ல.
ஆனா வேஸ்ட்டு தாண்டி. ஏன்னா ரூம்குள்ள இருக்கிறது நந்தினி, இன்னொன்னு நம்ம அண்ணன்.
நம்ம அண்ணனை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே. இந்நேரம் நந்தினி கிட்ட ஹாய் சொல்றதுக்கே அரை மணி நேரம் ஆயிருக்கும்.
சாரி சந்தோஷ், இன்னொரு தடவை இப்படி பண்ண மாட்டேன்.
நான் தான் பரவாயில்லன்னு சொல்றேன்ல, விட்டா எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க?
தெரியாம பண்ணிட்டேன், சாரி.
விடு நந்தினி, நான் தான் சொல்றேன்ல, சொன்ன கேளு, அழறத நிறுத்து. இந்த சுச்சுவேஷன்ல நீ அழலாம் கூடாதுமா, உனக்கு வலிக்கும் அதிகமா.
பரவாயில்ல, நான் பண்ணது தப்பு தானே, சாரி.
It's okay Nandini, பரவாயில்ல, நான் தான் சொல்றேன்ல, ப்ளீஸ் கேளு, விடு, ஃப்ரீயா விடு.
என்னதான் இருந்தாலும் நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல. நீங்க லைஃப் லாங் இதை மறக்க மாட்டீங்க தானே?
கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, it's okay.
வலிக்குதா ரொம்ப?
லைட்டா வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. It's okay, பரவாயில்ல. எதிர்பார்த்துருந்தேன்னு வையேன், கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக நின்று இருப்பேன். எதிர்பார்க்கலையா, அதான் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கு.
சாரி சந்தோஷ்.
அட விடுமா, எத்தனை தடவை தான் சாரி கேட்ப. நீ மழுதுட்டு அழறது நிறுத்து, எனக்கு உன்னை அப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு.
சரி.
என்னம்மா நீ, நான் சொன்ன கேட்கவே மாட்டியா நீ? நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டா, குடிக்கிறியா? எதுக்கு இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க?
வேணாம் வேணாம், நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, ப்ளீஸ் போகாதீங்க.
சரி, அப்ப அழாத.
என்னால் அழுறத நிறுத்த முடியல சந்தோஷ், அது பாட்டுன்னு வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது சந்தோஷ், படபடன்னு இருக்கு, பயமாக இருக்கு.
ரிலாக்ஸாக இரு நந்தினி, ஃப்ரீயா விடு. நம்ம வேற ஏதாவது பேசுவோமா?
என்ன பேசுறது?
பேசுறதுக்கு நிறைய இருக்குதான், ஆனால் அதை பற்றியெல்லாம் இப்போ பேச வேணாம். நீ ஏற்கனவே ரொம்ப அழுதுகிட்டு இருக்க, இப்போ எதையும் நம்ம பேச வேணாம். இப்போ நம்ம ஃப்ரீயாக விட்டுருவோம். என்ன, நீ எப்படி இருக்குன்னு சொல்லு. உனக்கு பெயின் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா? சரி ஓகே. மணி சொன்னா தூங்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு, அதான் உனக்கு எப்படி இருக்கும்? தூங்கும்போது உனக்கும் கஷ்டமா தான் இருக்குமா?
ஆமாம் சந்தோஷ், ஒரே பொசிஷனில் தான் தூங்குவோம்மா, அதனால ரொம்ப வலிக்கும்.
I'm really sorry Nandini, இதெல்லாம் கேட்கவே கொடுமையா இருக்கு. உனக்கு இப்படி ஆனதுக்கு நானும் ஒரு காரணம் தெரியுமா?
அப்படியெல்லாம் இல்லை சந்தோஷ். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஏ நந்தினி, தயவு செஞ்சு ரிலாக்ஸாக இரு நந்தினி, அழறது நிறுத்து நந்தினி. நீ பாட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்க. நீ இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
எனக்கு உங்களை பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது சந்தோஷ். நான் பண்ணது தப்பு தானே, நான் இதெல்லாம் செஞ்சிருக்க கூடாது. I'm really sorry.
எத்தனை தடவை தான் சாரி கேட்பேன்? நான் தான் விடுன்னு சொல்றேன்ல. இல்லை, நீ இப்படியே அழுதுகிட்டு இருந்தனா நான் ஏந்து போயிடுவேன் சொல்லிட்டேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் எங்கேயும் போகாதீங்க.
அப்ப இதை பத்தி விட்டுட்டு வேற எதனா பேச நந்தினி, தயவு செஞ்சு அழுதுகிட்டே இருக்காத. நான் தான் சொல்றேன்ல, வலி அதிகமாகும்னு.
சரி சந்தோஷ், திட்டாதீங்க.
நான் ஏன் நந்தினி உன்னை திட்ட போறேன்? ஐயோ கடவுளே, நீ இப்படி அழுறதுக்கு என்ன இன்னொரு அடி கூட அடிச்சிருக்கலாம் தெரியுமா?
உண்மையாவா?
என்ன உண்மையாவா கேக்குற? அப்ப இன்னொரு அடி அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கியா?
நீங்க தானே கேட்டீங்க.
நீ அழறியங்கிறதுக்காக அப்படி சொன்ன பாவி, விட்ட இன்னொரு அடி அடிச்சுட்டு உட்காந்து அதுக்கும் சேர்த்து அழுவ போல இருக்க.
ஐயோ கடவுளே, நான் சத்தியமாக அப்படி பண்ண மாட்டேங்க இன்னொரு தடவை.
வா, சிரிச்சிட்டியே, எனக்கு அது போதும். இப்படியே சிரிச்சிட்டே இரு.
சரிங்க சந்தோஷ். அப்புறம் அப்பாவை எப்படி நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணீங்க? என்ன பேசுனீங்க?
எதுக்கு இப்போ அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, விட.
சும்மா சொல்லுங்களா.
ஏ, நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் நான் நிறைய பேசினேன் தெரியுமா? அது நான் பேசினது கேட்டு மாமா அப்படியே டார்ச்சர் ஆகி தயவு செஞ்சு போய் தொல்லடாங்கிற மாதிரி என்னை உள்ள துரத்தி விட்டாரு. சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்துட்டேன்.
எல்லாத்துக்கும் சேர்த்து ரொம்ப சாரி சந்தோஷ், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்.
நானும் சாரி சொல்லிக்கிறேன் நந்தினி. இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் ஒன்றாவே இருந்திருந்தோன்னா இவ்வளோ விஷயம் நடந்திருக்காது. ஏன் உனக்கு ஆக்சிடென்ட் கூட நடந்திருக்காது.
அட என்னங்க நீங்கள், நம்ம ஒன்றா இருந்திருந்தாலும் இல்லைனாலும் ஆக்சிடென்ட் நடக்க தான் செஞ்சுருக்கோம். வேணும்னே பிளான் பண்ணி பண்ணது தானே இதெல்லாம்.
வேணும்னே பண்ணாங்களா? யார் அப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கிற?
வேற யாரு, சௌந்தர்யா அத்தை தான். ஆனால் அது கன்ஃபார்ம் ஆகலை.
என்ன நந்தினி சொல்ற? அவங்க ஏன் அப்படி பண்ண போறாங்க?
எங்க ராகுல் கல்யாணத்தில் தான் அவ்வளோ பிரச்சனை நடந்ததுல, எல்லாத்தையும் நாங்கள் தடுத்துட்டோம். அந்த காண்டு அத்தைக்கு எங்கள் மேலே, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த டிரைவர் மட்டும் மாட்டினான்னு வைங்க, சௌந்தர்யா அத்தையும் மாட்டிப்பாங்க. அப்புறம் தெரிஞ்சிடும் எல்லாம்.
ஏன் தான் அந்த அத்தை இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. அவங்க மட்டும் பண்றாங்கன்னு தெரிஞ்சது நான் போய் திட்டுவேன் அவங்கள.
ஆ பாருடா, என்னென்ன திட்டுவீங்க?
அதை நான் திட்டும்போது பாரு, உன்னை கூட்டின்னு போறேன்.
ஆ சரிதான்.
சரி, அதுக்கப்புறம் இனிமேல் வெளியே எங்கேயும் தனியாக போகாது சரியா? எதுக்குனாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டின்னு போறேன்.
என்னால் இப்போ எங்கேயும் வெளியே போக முடியாது, அதனால தானே இப்படி சொல்கிறீங்க.
ஏன் நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். உனக்கு சரியானதுக்கு அப்புறமும் நீ எங்கன்னா வெளியே போகணுன்னா என்னை கூப்பிடு, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ பார்க்குறேன். நான் இங்கே இருப்பேன், நீங்கள் சென்னையில் இருப்பீங்க. நான் இங்கேருந்து தெருமுனை வரையும் போகணுங்கிறதுக்காக உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நீங்கள் சென்னையிலேருந்து வந்து என்ன கூட்டிகிட்டு போவீங்களா?
மேடம் மேடம், நீங்கள் இங்கே இருக்க போகிறது கிடையாது மேடம். உங்களுக்கு சரியானதும் நான் சென்னை கூட்டிகிட்டு போயிடுவேன்.
நான் வரேன்னு சொல்லவே இல்லையே.
அப்போ வரமாட்டியா?
நான் ஏன் அங்கே வரணும்? என் வீடு இது தானே, நான் இங்கே தான் இருப்பேன்.
ரொம்ப பண்ணாதன்னா. அங்கே தானே இருந்த, என்கிட்ட கோச்சிக்கிட்டு தானே இங்கே வந்த, அப்புறம் என்ன? இப்போதான் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம்ல, அப்போ திரும்பி நீ அங்கே தானே வரணும்.
நான் காம்ப்ரமைஸ் ஆனேன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஏதோ வெளியே நின்றுக்கிட்டு இருக்கீங்களேன்னு இறக்கப்பட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நான்லாம் ஒன்றும் சமாதானம்லாம் ஆகலை.
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை சமாதானம் படுத்திட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன், ஓகேவா?
ஆஹா பார்ப்போம் பார்ப்போம்.
அக்கா, இதுக்கு மேலே இங்கே நின்று கேட்டுக்கிட்டு இருந்தோன்னு வையேன், நமக்கு தான் அசிங்கம். வா போகலாம். அதை சொல்லு, வா நம்ம உண்மையாகவே போய் கேசரி செய்வோம். ஆ சரிக்கா, வா போவோம். நம்ம வாழ்க்கையோட 10 நிமிஷத்தை நம்ம வீணடிச்சிருக்கோம்டி இவங்க பேசுறதை கேட்டு. ஆமாக்கா, கேசரி செய்ய ஆரம்பிச்சிருந்தோம்னா கூட இந்நேரம் பாதி வேலை முடிஞ்சிருக்கும். ஏன் பிரியா, மனசே தாங்க மாட்டேங்குது பிரியா. இத்தனை நாள் சந்தோஷ நந்தினியை பார்க்காம இருந்திருக்கிறான். இப்படி அடி உட்காந்து போரா பேசிக்கிட்டு இருப்பான் அவன். அக்கா, உள்ள இருக்கிறது உன் தங்கச்சிக்கா. ஏய், யாரா இருந்தா என்னடி, இத்தனை நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஹக்காவது கொடுப்பாங்கல்ல. இவன் என்னடி அப்படியே உட்காந்து தள்ளி தள்ளி தான் பேசிக்கிட்டு இருக்கான் போல. சை, ரொம்ப போரா இருக்காண்டி சந்தோஷ்.
நல்ல பையன்க்கா சந்தோஷம், இதுலயே தெரியல. அவனை நம்பி நந்தினியை 10 நாள் கூட ஒரே ரூம்ல பூட்டி வைக்கலாம். அது என்னமோ வாஸ்தவமான பேச்சுதான். என் தங்கச்சி நிலைமை கொஞ்சம் கஷ்டம்தான். சரி வா போவோம். நானும் கார்த்தியும் கூட பரவாயில்லடி, வீட்டுக்கே தெரியாம நிறைய டைம் ரொமான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் சுத்த வேஸ்ட்டு. அடடடடா, இது புது மேட்டரா இருக்கே. ஏன்க்கா என்கிட்ட சொல்லவே இல்லை? நீ கேட்கல, நான் சொல்லலை, அவ்வளோதான். சரி வா, கேசரி கிண்ட தானே போறோம், எங்க கதையும் சேர்ந்து கிண்டலாமா? ஜாலி ஜாலி, வாங்க போலாம்.
டி ராகுலே, நம்ம எதுக்குடா இங்க நிக்கிறோம்?
கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. இப்ப ரெண்டு பீஸுங்க கீழே இறங்கி வரும் பாரு.
டேய் அக்காங்களை கலாய்க்காதடா.
கலாய்க்கணுங்கிறதுக்காகவே இருக்கிற ஒரே பீஸுங்க அக்காவும் தங்கச்சியும் தாண்டி. நீ கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
பேய் மாதிரி ஏன்டா பேசுற எருமாடு?
ஏன் முடிய பிடிச்சி இழுக்காதடி பண்ணி திமிராடி உனக்கு. உன் முடிய பிடிச்சி நான் இழுக்கட்டா?
ஏய் தொட்டாசி, நீங்க ஏட்டம் பண்ணாதனா. இப்ப என்ன உன் முடி அப்படியே தலையில இருந்து கொத்தா புடிங்கி எடுத்துட்டனா? இல்ல இல்ல, அப்படியே ரொம்ப ஓவரா பண்ற.
கொலகாரி, அதை வேற செய்வியா நீ?
ஆத்திரம் தலைக்கு ஏறிச்சுன்னா தாராளமா செய்வேன்.
இருடி அவளை உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
போடாடி பொடியா. டேய் யாரும் இறங்குற மாதிரி சத்தம் கேக்குது பாரு.
ஏன் என் பொண்டாட்டியை என் கூட சேர்ந்து பார்ட்னர் ஆயிட்டா சூப்பரு. ஏ காயத்ரி, என்னடி இன்னும் இறங்கி வரமாட்டாங்க?
வருவாங்க, பேசாம அமைதியாரு.
கீழே இறங்குனதும் கத்தி பயமுறுத்தி இல்லாமா?
டிடி அதெல்லாம் பண்ண வேண்டாடா, விழுந்துட போறாங்க.
சரி சரி சரிடி.
சிரிக்காதடா.
என்ன சிரிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு.
டேய் நீ என்னடா பண்றீங்க?
கேசரி கிண்ட போறேன்னு போனீங்கல்ல, அதான் எப்படி கிண்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கலான்னு வந்தோம்.
பாருங்க பாருங்க, வந்து பாருங்க தாராளமா. யாரும் வேணான்னது.
எங்க வந்து பார்க்கணும்? மேலையா?
என்னடி உன் புருஷன் கூட சேர்ந்து எங்களை கலாய்க்கிறிய?
என் பொண்டாட்டி என் கூட சேர்ந்து தானே கொலாய்ப்பா சிஸ்டர். அதை விடுங்க, நீங்க சொல்லுங்க, கிச்சனை என்ன மேலையா தூக்கி வச்சிருக்காங்க? மேல இருந்து கீழே இறங்கி வரீங்க?
பிரியா என்ன நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? அவன் பாரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான். இதையாவது சமாளிச்சுட்டு வா போலாம். சரி இரு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன அங்க குசு குசு கேக்குறெல்லாம் சொல்லுங்க. கிச்சனை மேல மாத்திட்டாங்களா என்ன? மேல இருந்து கீழே வரீங்க என்ன?
டேய் ராகுலே, கிச்சனு கீழே தாண்டா இருக்குதே. கேசரி கிண்டுறதுக்காக ரவை சர்க்கரை எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். அப்பதான் தெரிஞ்சுது ஏலக்காய் இல்ல.
அப்புறம்
அதான் ஸ்டோர் ரூம் மேல தானே இருக்கு, அதனாலதான் அங்க போய் ஏலக்காவை எடுத்துட்டு வரலாமேன்னு போனோம்.
அப்படியாக்கா, ஏலக்காய் எடுத்துட்டீங்களா?
மேலையும் ஏலக்காய் இல்லடி, அதனாலதான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டு கேசரி செய்யலான்னு பாக்குறோம்.
பாத்தியாடி காயத்ரியே, இவ்வளோ பெரிய வீட்டுல ஒரு தம்மா துண்டு ஏலக்காய் இல்லாம போச்சு. ஏன் என் அக்கா அங்க ரெண்டும் எவ்வளோ கஷ்டப்படுதுங்க கேசரி கிண்டுறதுக்கு.
சரிடா, நேரம் வீணாயிட்டே இருக்கு, நாங்க போய் எங்க வேலையை பாக்குறோம், வாக்கா போவோம்.
ஆ சரி சரி போங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. எனக்கும் உங்களை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது.
ஏன் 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 அப்படி சொல்ற?
சொல்றேன்க்கா, நீங்களும் அர்ச்சனாக்காவும் நந்தினி ரூம் கதவுல காதை அப்படியே நல்லா வச்சு கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அண்ணனும் நந்தினியும் என்ன பேசுறாங்கன்னு. ஆனா அங்க ஒன்றும் பேசியிருக்க மாட்டாங்க, ஒன்றும் நடந்திருக்காது. அதனாலதான் உங்க மூஞ்சில பயங்கரமான ஒரு ஏமாற்றம் தெரியுது. அதுக்காக தான் சொன்னேன், போங்க போங்க.
எப்படிடா எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்ற? ரூமுக்கு வெளியே தான் நின்றுகிட்டு இருந்தோம், ஆனா ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லடா, வேஸ்ட்.
நீங்க 6 மாசம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் ஒரு பிரயோஜனமும் இருந்திருக்காது. ஏன்னா உள்ள இருக்கிறது சந்தோஷம் என்ன.
ரொம்ப போரா இருக்காண்டா சந்தோஷ். சரி, ஏற்கனவே ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கும், நாங்க போறோம், வழியை விடுங்க.
போங்க போங்க, எதிர்பார்த்து ஏமாந்து போனீங்க. எல்லாராலையும் சூடா பணம் வாயிட முடியுமா?
யாருடா அந்த சூனாப்பானா?
நான் தான்.
பைத்தியம், வா போலாம்.
ஏ நில்லடி, அடுத்து யாரோ இறங்கி வர சத்தம் கேக்குது.
ஆமா, கிட்ட போடா, யாருன்னு பாரு.
என்ன ஆர்வமா என் பொண்டாட்டிக்கு. ஏ எப்படி இருந்தாலும் இறங்கி வருவாங்கல்ல, இருடி.
சரிதான் சரிதான்.
அண்ணன் தாண்டி வராரு. Hi bro.
என்ன ரெண்டு பேரும் எங்க நின்றுட்டு இருக்கீங்க?
ராகுல், அண்ணன் கண்ணத்தை பாரு, ரெட் கலர்ல என்னமோ இருக்கு, என்னன்னு கேளுடா.
ஏய் என்னடி அசிங்கமா அதெல்லாம் கேட்க சொல்ற? நந்தினி ஒரு வேளை கணத்துல கிஸ் கொடுத்துட்டு போல என்னமோ, அதெல்லாம் போய் கேட்பாங்க, சும்மா இருடி.
லூசு, அப்படியெல்லாம் இருக்காது, அண்ணன் கண்ணை வீங்கின மாதிரி இருக்குடா.
என்ன ரெண்டு பேரும் ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
அதுவானா இவ உன் கண்ணத்துல ஏதோ, ஐயோ ஐயோ,
என்னடா என்னாச்சு?
மூஞ்ச காட்டுனா. ஐயோ என்னண்ணா இது, யாரோ அடிச்ச மாதிரி மூஞ்சில அப்படியே விரல் பதிஞ்சிருக்கு.
ஐயோ ரெட் கலர்ல இருக்குண்ணா மூஞ்ச,
வீங்கி போச்சுண்ணா.
வீங்கிடுச்சா? ஐயோ கடவுளே, அதனாலதான் எனக்கு வலிச்சிட்டு இருக்கா? ஆமாண்ணா, அப்படியே ரெட் கலர்ல இருக்கு.
ஏ என்னடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, போய் ஐஸ் பேக் எடுத்துட்டு வா போ.
அது போய் எடுத்துட்டு வரேன்.
நீ வாண்ணா, நீ வந்து உட்காரு, நான் ஒத்தரம் கொடுக்குறேன். ஆ சரிடா. டேய் யாருக்கும் தெரியாம பண்ணலாம் சரியா? சரிண்ணா, என்னாச்சுன்னு சொல்லு. வாடா போய் உட்காரலாம் சொல்றேன். ம் சரிண்ணா. ஆ டேய் பார்த்து வீடா.
சரிண்ணா, அவ எதுக்கு உன்னை அடிச்சா?
காரணம் எல்லாம் சொல்லலடா, ஆனா அடிச்சிட்டா.
காரணமே இல்லாம அடிச்சிருக்கிறா, இதுல சிரிக்க வேற செய்யற நீ.
பின்ன என்ன என்னடா பண்ண சொல்ற? அவகிட்ட அடி வாங்கினது எனக்கு சிரிப்பு தான் வருது.
அண்ணா கன்னத்துல தானே அடிச்சா, தலையில அடிக்கல, எதுக்கு இப்படி மூளை கலங்கின மாதிரி பேசுற? அடி வாங்கிட்டு வந்து சிரிச்சுன்னு இருக்கிற.
தெரியலடா, சிரிப்பு சிரிப்பா வருது. அவ கை விரல் அப்படியே என் மூஞ்சில பதிஞ்சிருக்குல்லடா. ஏ அப்படியே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து வச்சிடுறா, செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு.
நான் உண்மையிலேயே உனக்கு என்னமோ ஆயிடுச்சுண்ணா.
டேய் எனக்கு ஒன்றும் ஆகலடா, ஆக்சுவலா நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
சந்தோஷமா இருக்கியா? சரி சரி சரிண்ணா, எப்படி அடிச்சா உன்னை? நீ போனதுமே உன்னை அடிச்சிட்டாளா இல்ல எப்படி?
அது வந்து, ஹாய் நந்தினி, எப்படி இருக்க?
எப்படியோ இருந்துட்டு போற, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்? எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? எப்படியோ போட்டோன்னு தானே விட்டுட்டு போனீங்க, அப்புறம் எதுக்கு இப்ப வந்து நிக்கிற?
ஐயோ ராட்சசி அடிச்சுட்டாலே. ஐயோ இவ கிட்ட கூப்பிட்டான்னு நம்பி போனது தப்பா போச்சு. ஓ இங்க பாரு நந்தினி, நான் உன்னை விட்டுட்டு எல்லாம் போல, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் விட்டுட்டு போனோம்னு நினைச்சிருந்தேன், நான் ஏன் இங்க வந்து நின்று இருக்க போறேன் சொல்லு?
தேவையில்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க என்கிட்ட. உங்களை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
புரியுது நந்தினி, ஆனா உன்னை விட்டு கொடுக்கணும்லாம் இல்ல. நீ தயவு செஞ்சு கோவத்தை குறைச்சிக்க, இல்ல உன் ஆத்திர தீர்ற அளவுக்கு வேணா கூட என்ன அடிச்சுக்க, நான் மறுபடியும் உன் பக்கத்துல வேணா வந்து நிக்கிறேன்.
லூசு மாதிரி பேசாதீங்க சந்தோஷ்.
பின்ன என்ன என்ன நந்தினி பண்ண சொல்ற? எனக்கு உன்னை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா? இத்தனை நாள் உன்னை பார்க்காம இருந்து கஷ்டப்பட்டேன், இப்ப பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் நந்தினி விட்டுரு.
என்னத்தை சந்தோஷ் விட சொல்றீங்க?
உன் கோவத்தை தான் விட சொல்றேன், எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம்.
சாரி சந்தோஷ், ஒரு வேகத்துல அடிச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல விடுமா, எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
வாவி கிட்ட கூப்பிட்டு அடிச்சிருக்காளேண்ணா, நம்பி ஆசையா போயிருப்பால, எதுக்கோ கூப்பிடுறான்னு. அடி வாங்க வேண்டி நீ எதிர்பார்த்திருக்க மாட்டியே. சத்தியமாடா நான் அடிப்பான்லாம் எதிர்பார்க்கல. கிட்ட கூப்பிடுறாளே, சரி ஒரு வேளை எனக்கு மேல அப்படியே சாஞ்சு அழ போறா அப்படின்லாம் நான் நினைச்சேன். ரொம்ப அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்தது. கிட்ட போறதுக்கு பயமாவும் இருந்தது. சரி போவோமேன்ட்டு போனேன். போனா அவ்வளவுதான், வச்சா பாரு ஒண்ணு. அப்பா இப்ப வரைக்கும் அப்படியே ஜாலியா இருக்குதுடா. அட பாவி அண்ணா, இப்படி அடி வாங்கினதுக்கு போய் சிரிச்சுக்கிட்டு இருக்க. நான் கூட ஒரு நிமிஷம் உனக்கு கன்னத்துல அவ கிஸ் தான் கொடுத்தான்னு நினைச்சேன் அந்த மார்க்கை பார்த்துட்டு. அப்புறம் தான் காயத்ரி நல்லா நோட் பண்ணி சொன்னான், டேய் கண்ணை வீங்கி இருக்குடான்னா. அப்புறம் தான் கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது அப்படியே விரல் பதிஞ்சிருக்குது. ச்சே போனானா நீ பாவண்ணா. என்னமோடா நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என் நந்தினி என்கிட்ட பேசிட்டாடா, எனக்கு அது போதும். அவ இன்னொரு அடி அடிச்சிருந்தா கூட நான் அங்கேயே நின்று வாங்கியிருப்பேன்டா. எனக்கு அதெல்லாம் தேவைதான். நானும் அவளை அப்படிதானடா அடிச்சேன், அவளுக்கும் வலிச்சிருக்கோம்ல.
நீ உண்மையிலே ரொம்ப கிரேட்டுண்ணா, இதனால தான் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிதான் சரிதான், ஒத்தரம் கூட்டுறா எருமாடு.
வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வையேன், நல்லா குரூப் குரூப்பாக உட்காந்து சிரிப்பாங்க.
டேய் யாருக்கிட்டையும் சொல்லிடாதடா.
நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நந்தினி நேரம் மணிக்கும் காயத்ரிக்கும் சொல்லியிருப்பா. அவங்க ரெண்டு பேரும் அர்ச்சனா அக்கா கிட்ட பிரியா அக்கா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான், வீடு ஃபுல்லாக விஷயம் தெரிஞ்ச மாதிரி. அவ்வளோதான், விட்டுரு, இந்த விஷயம் எப்படியோ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
சரி விடு, நம்ம குடும்பம் தானே, பாத்துக்கலாம், தெரிஞ்சுட்டு போட்டோம். அன்னைக்கு நான் அவளை அடிக்கும் போது எல்லாரும் தானே பார்த்தாங்க. இன்னைக்கு அவகிட்ட நான் அடி வாங்கினது எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு போட்டோம், விடு.
அவ்வளோதான்.
ஆனா என் நந்தினி என் மேல எவ்வளவு லவ்வா இருக்கா தெரியுமாடா. என்னை அடிச்சுட்டு அதை தாங்கிக்க முடியாம அப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா, சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா.
அவ அப்படிதானேண்ணா, வெறும் ஆள் மட்டும்தான் ரஃப் அண்ட் டஃபா இருப்பா, உள்ளுக்குள்ள வெறும் டம்மி பீஸ் மாமா மாதிரியே. ரெண்டு பேருமே பழப்பழம் தான் இல்ல, வெளியில தான் அப்படியே ஹார்டா இருப்பாங்க, ஆனா உள்ள ரொம்ப ஸ்வீட்டானவங்க ரெண்டு பேருமே. சரியான பல பல குடும்பத்துல வாக்கப்பட போறான்னா நீ பார்த்து உசாராரு.
ஆ காட்டுப்பா,
பொறுமையா சாப்பிடுப்பா. நீங்க சொல்லலைனாலும் அவரால் பொறுமையா தான் சாப்பிட முடியும். நீ சாப்பிடுண்ணா.
சந்தோஷ, உனக்கு பிஞ்சு கண்ணமா இருக்குதுடா, அதனாலதான் நந்தினியோட விரல் ரேகா கூட தெரியுது உன் கண்ணத்துல. ஐயோ என்னம்மா சிரிக்கிறாங்கப்பா குடும்பமே சேர்ந்து. என் அண்ணன் அடி வாங்கினதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா? மாமா ரவுடி பொண்ணை பெத்து வச்சுட்டு சிரிக்கிறாரு பாரு அவரு நல்லா.
டே போடா பொடியா, இவன் கூட தான் என் பொண்ணு அடிச்சான். அப்போ இவன் அடிச்சதுக்கும் அவ திருப்பி இவன் அடிச்சதுக்கும் சரியா போச்சு, கணக்கு கரெக்டா முடிஞ்சு போச்சு இல்ல? என் பொண்ணு கணக்குல எல்லாம் ஷார்ப்பா இருப்பா.
மாமா என்ன மாமா என் முன்னாடியே உங்க பொண்ணு கணக்குல ஷார்ப்புங்கிறீங்க? அவ அடி கொடுத்ததுல வேணா ஷார்ப்பா இருந்திருக்கலாம், ஆனா உண்மையிலேயே கணக்குல வீக்கு தெரியுமா? அவ ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது நான் தானே அவளுக்கு மேக்ஸ் சொல்லி கொடுத்தேன், அர்ச்சனாக்கா கூட சொல்லி கொடுத்தாங்க.
அப்படி சொல்லுண்ணா, அவ ஒரு மக்கு சாம்பிராணி சொல்லு, நல்லா சிரிச்சுனே இருக்கிறாரு பாரு. அப்போ அவன் பொண்ணு அவுட், இப்ப நீ தானா ஜெயிச்ச?
அடே என்னடா ஓவரா பேசுற, நானும் என் பொண்ணும் எப்பவுமே வின் பண்ணுவோம். தீமிரு பிடிச்சவனே. டேய் வாடா, நீ எதுக்கு நின்னுக்கிற? வந்து என்கிட்ட ஒரு வாய் வாங்கிக்க கேசரி.
எதுக்கு கேசரி ஊட்டி விட்டுட்டு என்னையும் அடிக்கிறதுக்கா? நீங்க இந்த கேம்ஸை உங்க மருமகன் கிட்டயே விளையாடிக்கோங்க, என்கிட்டலாம் வேணாம்.
என் புள்ள பயப்படுறான்டா. பயப்படலப்பா, உஷாரா இருக்கிறேன். அதுதான் என் அண்ணன் கிட்ட இல்லாம போச்சு. பாரு எப்படி அடி வாங்கிட்டு உட்காந்துக்கிறாரு அப்பா கிட்டயும் பொண்ணுகிட்டயும்.
ஆக மொத்தத்துல வீடு பழையபடி கலகலன்னு ஆயிடுச்சுடா, இது போதும்.
எல்லாம் உங்க புள்ள ராகுல் வந்த நேரமா எல்லாம் சரியாயிடும்.
ரொம்ப சரியா தான்டா சொல்ற.
அப்புறம் பார்வதி, நாளைக்கு வீட்டுல பயங்கரமா விருந்து ரெடி பண்ணிடு சரியா? நம்ம காயத்ரிக்கும் ராகுலுக்கும் வேற நம்ம வீட்டுல விருந்து கொடுக்கணும்ல. ஒட்டு மொத்தமா சேர்த்து நம்ம சந்தோஷ் வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தோட நாளைக்கு விருந்த அமர்க்கலப்படுத்தணும் நம்ம வீட்டுல, ஓகேவா?
சரிங்க, பண்ணிடலாம்.
சரி, அப்ப நாளைக்கு 5 மணிக்கு அலாரம் வச்சு ஏந்து நாங்க எல்லாரும் போயிட்டு சிக்கனு மட்டனு எறா நண்டு அதுக்கப்புறம் கடமா மீன் என்னென்னு என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறோம் சரியா? மொத்தமா செய்.
அவ்வளோதாண்டி ஷில்பா, உன் அண்ணன் ஏன் இடுப்பை உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாரு. சரிங்க செய்கிறேன், வாங்கின்னு வந்துருங்க.
நாங்களாம் உதவி பண்றோம், நீ கவலைப்படாதே. நீங்க மட்டுமே தனியாக செய்ய வேணாம்.
இப்படிதான் ஒரு ஒரு தடவையும் சொல்லுவீங்க, ஆனா ஒண்ணுக்கே பண்ண மாட்டீங்க. நீங்க 4 பேர் வெட்டியா தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க அதையே பண்ணுங்க, கிச்சன் பக்கம்லாம் வராதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். இப்ப கேசரி சாப்பிடுங்க எல்லாரும்.
நம்ம தங்கச்சி அண்ணனை பத்தி இப்படி பேசுற? கரெக்டா தானே மாமா சொல்றாங்க. நீங்க எல்லாம் எப்பவுமே வெட்டியா. ஐயோ ஆமா, சாரி சாரி சாரி.
உன் புள்ள அடுத்த அடி வாங்குறதுக்கு ரெடியா இருக்காண்டி.
என்னடா சொன்ன?
டேய் சந்தோஷ் ஓடிரு.
இதோ போயிட்டு.